ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் உங்களுக்கு எங்கள் சமாதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. யோவான் பதிமூணு பதினஞ்சுல ஆண்டவர் சொல்றாங்க, நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். அப்படி என்ன செஞ்சார் ஆண்டவர்? பஸ்கா பண்டிகைக்கு முன்னால ஆண்டவர் இந்த உலகத்தை விட்டு பிதாண்டத்திற்கு போறதுக்கு முன்னால தம்முடைய வேலை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவரிடத்தில் அன்பு வைத்தார். எப்படி இந்த உலகத்துல இருந்தபோது அவங்க மீது அன்பா இருந்தாரோ அதே மாதிரி இதோ நான் தான் மரிக்கப் போகிறோம் என்பதை அறிந்தும் அல்லேலூயா அவர் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அதிலும் விசேஷமாக தன்னை காட்டி கொடுக்கறதுக்கு காசு வாங்கிட்டான், கை நீட்டி வாங்கிட்டு தான் வந்து தன்னோடு கூட அமர்ந்திருக்கிறான் யூதாஸ் காரியோத்து. அவன் மீதும் அன்பு வைத்தார். இன்னும் கொஞ்ச நேரத்துல பயந்து போய், அதாவது வேணும்னு பிளான் பண்ணியெல்லாம் இல்லை, ஆனா பயந்து போய் தன்னை சபிக்கவும் தன்னை தெரியாதுன்னு சொல்லி சத்தியம் பண்ணவும் போகிற, தன்னை மறுதலிக்க போகிற பேதுரு பேதுருவும் அங்கே அமர்ந்திருக்கிறார். அப்ப அவர் மீதும் முடிவு பரியந்தம் ஆண்டவர் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பை அவர் எப்படி காண்பித்தார், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் என்ன செஞ்சாங்களாம், பாத்திரத்துல தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அல்லேலூயா. அப்ப சீமோன் பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே ஐயோ நீங்க என் காலை கழுவலாமான்றாரு. உடனே ஆண்டவர் சொல்றாங்க, இங்க பாரு, நான் இப்ப என்ன செய்யறேன்னு உனக்கு இப்ப தெரியாது, இனி பின்னாடி நீ அறிந்து கொள்வ அப்படின்னு திரும்பி அவன் சொல்றான், ஐயோ நோ நோ நோ, நீங்க போய் எப்படி என் காலை கழுவ, ஐயோ சான்ஸே இல்லைன்றான் அவன். அப்ப ஆண்டவர் சொல்றாங்க, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை. உடனே அப்படியே பயந்து போயிடுறார் சீமோன் பேதுரு. பயந்து போய், ஆண்டவரே என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளை என் தலையும் கூட கழுவுங்க, என்ன வேணா செய்யுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லிட்டு எல்லார் காலையும் கழுவுறாங்க. தான் கட்டியிருந்த சீலையினால எல்லார் காலையும் ஈரமான கால்களை கர்த்தர் துடைக்கிறார். பிரியமானவர்களே, சீமோன் பேதுருவின் காலையும் கழுவி துடைத்தார், யூதாஸ் காரியத்தினுடைய கால்களையும் கழுவி துடைத்தார். ஆமென். பிரியமானவர்களே, சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாங்க, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். ஆமென். ஒரு சில இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்ல இந்த வழக்கம் உண்டு பிரியமானவர்களே. சகோதரர்கள் எல்லாரும் அவங்கவுங்க சகோதர அருகில் இருக்கிறவருடைய கால்களை கழுவாங்க. சகோதரிமாரும் அப்படி அவங்க கால்களை கழுவுவாங்க, கழுவி துடைப்பாங்க, டவல் கொண்டு வந்து அதனால துடைத்து கொள்வாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு இந்த கடைசி நாட்கள் இருக்க நாட்கள்ல இருக்கிற திருச்சபையில கர்த்தர் எதிர்பார்க்கிறது இப்படிப்பட்ட தாழ்மையை. பிரியமானவர்களே, ஒருவர் மீதும் கசப்பு, ஒருவர் மீதும் வெறுப்பில்லாத ஒரு அன்பை, தாழ்மையை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இந்த தாழ்மையும் இந்த அன்பும் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கும் என்றால், அல்லேலூயா, இந்த உலகமே இயேசுவுக்கு சொந்தமாகிவிடும். அந்த அந் இப்ப நம்ம இப்படி மாறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதை கேட்குறவங்க எத்தனை பேரும் அந்த அத்தனை பேரும் மாறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அப்படி நம்ம தாழ்த்தவும் அப்படி அன்பு கூறவும் நம்மளை விட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த சில மாதங்கள்ல, அடுத்த சில மாதங்கள்ல தேசமே ஆண்டவர் சொந்தமாயிடும். அடுத்த சில வருடங்கள்ல உலகமே பூமியே கர்த்தருக்கு சொந்தமாகிவிடும். நிச்சயமாக இது நடக்கும் பிரியமானவர்களே. நாம் ஒப்பு கொடுப்போமா? அப்படிப்பட்ட ஒரு அன்புக்கும் அப்படிப்பட்ட தாழ்மைக்கும் நம்மளை ஒப்பு கொடுப்போமா? நம்மளை நம்மளை கத்தி வச்சு குத்தணும்னு நினைச்சிட்டு கங்கணம் கட்டிட்டு திரியிறவங்களை அவங்க கால்களை கழுவுகிற அந்த தாழ்மைக்கு நம்முடைய இருதயத்தை நம்ம ஒப்பு கொடுத்தோம்னா, அந்த அன்புக்கு நம்ம ஒப்பு கொடுத்தோம்னா, கர்த்தர் உங்களையும் என்னையும் கொண்டு இந்த உலகத்தை அசைப்பதற்கு அவர் வல்லமை படைத்தவராய் சர்வ வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா நீங்க ஆண்டவரே, அப்பா உம்மை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத்தோட கால்களை கழுவுனீங்க. உம்மை மறுதலிக்க போகிறான் என்று தெரிந்த சீமோன் பேதுருடைய கால்களை கழுவுனீங்களே ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே அப்பா எங்களை பகைக்கிறவர்கள், வெறுக்கிறவர்கள், எங்கள் மீது பழி சொல்லுகிறவர்கள், எங்களை அவதூறு பண்ணுகிறவர்கள், நிந்திக்கிறவர்கள், தூஷிக்கிறவர்கள், எங்களை அவமானப்படுத்துகிறவர்கள் ஆண்டவரே, இவர்களை மன்னிக்க ஆண்டவரே, அவர்கள் கால்களை கழுவும்படியாக எங்களை நாங்கள் தாழ்த்த கிருப தாங்க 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 தாங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துறோம்ப்பா. அப்பா அந்த எழுப்புதலுக்கு நாங்கள் தடையா இல்லாதபடி இப்படிப்பட்ட இருதயம் எங்களுக்குள்ளே வரவும், நாங்கள் எழுப்புதலை காண்கிறவர்களாய் மாத்திரமல்ல, எழுப்புதலின் காரணிகளாகவும் இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க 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 தாங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துறோம்ப்பா. மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே, ஆமேன். God bless you. உங்கள் அன்பு சகோதரி திருமதி எஸ் தயாமலர்.